யாத்திராகமம் முப்பத்தி நான்கு மூன்றாம் வசனம். உன்னோடே ஒருவனும் அங்கே வரக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நமக்கு ஆண்டவரோடு தனித்திருக்கும் அனுபவம் அவசியம். நாம் மனுஷர்களோடு நம்முடைய நேரத்தை அதிகமாக செலவிடும்போது நம்முடைய ஆத்துமா கிறிஸ்துவின் ஐக்கியத்தை உணர முடியாது. நம்முடைய ஆவியில் அவருடைய சத்தத்தையும் கேட்க முடியாது. அதனால்தான் மோசேயை மலைக்கு மேல் வந்து தம்மை சந்திக்கச் சொன்ன தேவன் மோசே வரும்போது யாரையும் கூட அழைத்து வரக்கூடாது என்றார். மனித ஐக்கியம் நமக்கு தேவை. கூடி ஆராதிப்பது, கூடி ஜெபிப்பது போன்றவையும் நமக்கு தேவை. அதே சமயம் தனித்திருந்து தியானிப்பதும் ஜெபிப்பதும் மிகவும் அவசியம். அப்பொழுது நாம் தேவ உறவில் வளரவும் அவருடைய சத்தத்தை கேட்டு கனி கொடுக்கும் நபராகவும் நாம் மாறுவோம். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு எவ்வளவோ ஊழியங்கள், ஜனக்கூட்டங்கள் இருந்தாலும் அதன் மத்தியிலும் தம்மை தனியாக பிரித்து கொண்டு பிதாவாகிய தேவனோடு நேரத்தை செலவழித்தார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.